வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது பார்த்திபன் சின்னசாமி. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். ஆளுநர் உரையுடன் ஜனவரி 9ஆம் தேதி தமிழக சட்டப்பேரவை கூடுகிறது. சபாநாயகர் அப்பாவு அறிவிப்பு. ஆசிரியர்கள் மற்றும் தமிழக அரசின் சி மற்றும் டி பிரிவு ஊழியர்களுக்கு பொங்கல் பரிசு தமிழக அரசு அறிவிப்பு. தமிழகத்தில் பொது இடங்கள், மருத்துவமனை வளாகங்களில் கட்டாயமாக முகக்கவசம் அணிய வேண்டும். சுற்றுலா தலங்களிலும் முகக்கவசம் கட்டாயம் என உத்தரவு. அதிமுக மாவட்ட செயலாளர்களுடன் இடைக்கால பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இன்று ஆலோசனை. அடுத்த கட்ட நடவடிக்கை பற்றி விவாதிக்க வாய்ப்பு. இந்திய மாணவர்களின் மருத்துவ கல்வியை தொடர ஏற்பாடு செய்யுங்கள். உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியுடன் தொலைபேசியில் உரையாடியபோது பிரதமர் மோடி வலியுறுத்தல். இனி விரிவான செய்திகள். நிலுவை வழக்குகள் விரைவில் முடிவுக்கு கொண்டுவரப்பட வேண்டும் என்றும் குற்றத்தடுப்பு நடவடிக்கைகள் நவீன முறைகளில் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, வருவாய் மற்றும் போக்குவரத்து துறைகளின் திட்டங்கள் மற்றும் பணிகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். அப்போது பேசிய முதலமைச்சர், வருவாய்த்துறையால் வழங்கப்படும் சாதிச் சான்றிதழ், வசிப்பிடச் சான்றிதழ், வருவாய் மற்றும் வாரிசுச் சான்றிதழை அடுத்த மாதத்திற்குள் வழங்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். 2023ஆம் ஆண்டிற்கான சட்டப்பேரவை கூட்டத்தொடர் ஜனவரி 9ஆம் தேதி ஆளுநர் உரையுடன் தொடங்க இருப்பதாக சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், கூட்டத்தொடரின் முதல் நாளன்றே அலுவல் ஆய்வுக்குழு கூட்டம் நடத்தப்பட்டு எத்தனை நாட்கள் கூட்டத்தை நடத்தலாம் என்பது குறித்து முடிவு செய்யப்படும் என்றார். அதிமுக எதிர்க்கட்சித் தலைவர், துணைத் தலைவர் இருக்கை விவகாரத்தில் கூட்டத்தொடரின் போதே குறிப்பு உரை வழங்கப்பட்டுள்ளதாகவும் அதன் பின்னர் இருதரப்பிலிருந்தும் எந்த தகவலும் வரவில்லை என்றும் அவர் கூறினார்.
வருகிற 2023ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 9ஆம் தேதி காலை 10 மணிக்கு தலைமைச் செயலகத்தில் அமைந்துள்ள சட்டப்பேரவை மண்டபத்தில் வைத்து காலை 10 மணிக்கு மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் தமிழக சட்டமன்றத்தில் ஆளுநருடைய உரையை நிகழ்த்துவதற்கு வருகை தரவும் இசைவு தெரிவித்துள்ளார்கள் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதிமுகவின் முதன்மை பதவியான ஒருங்கிணைப்பாளர் பதவியை நீக்க பொதுக்குழுவுக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்றும் அதிமுக கட்சி பெயர் சின்னத்தை தொடர்ந்து பயன்படுத்துவோம் என்றும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஓ பன்னீர்செல்வம் பதில் நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். அதிமுக பெயர் சின்னம் தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர்செல்வத்திற்கு கடந்த வாரம் வழக்கறிஞர் மூலம் நோட்டீஸ் அனுப்பியிருந்தார். அதற்கு பதில் தரும் வகையில் ஓ பன்னீர்செல்வம் 5 பக்கங்கள் கொண்ட பதில் நோட்டீஸ் கொடுத்துள்ளார். 2007ஆம் ஆண்டு பொருளாளராக நியமிக்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வம் அதே பதவியில் தொடர்கிறார் என்றும் எடப்பாடி பழனிசாமி அதிமுக சட்ட விதிகளை மீறியதோடு உச்சநீதிமன்ற உத்தரவுகளை மீறியுள்ளார் என்றும் அந்த பதில் நோட்டீஸில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் அக்கட்சியின் இடைக்கால பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இன்று நடைபெறுகிறது. கடந்த 21ஆம் தேதி முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர் நியமித்த மாவட்ட செயலாளர்கள் மற்றும் தலைமை கழக நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினார். இதனைத் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இன்று நடைபெறவுள்ள மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. சென்னை ராயப்பேட்டை ஔவை சண்முகம் சாலையில் உள்ள அதிமுக அலுவலகத்திற்கு வரும் எடப்பாடி பழனிசாமிக்கு மேலதாளங்களுடன் உற்சாக வரவேற்பளிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பொங்கல் பண்டிகையை ஒட்டி தமிழ்நாடு அரசின் சி மற்றும் டி பிரிவு ஊழியர்களுக்கு பொங்கல் பரிசு அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் சி மற்றும் டி பிரிவைச் சேர்ந்த பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு 3000 ரூபாய் என்ற உச்சவரம்பிற்குட்பட்டு மிகை ஊதியம் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முழு நேர மற்றும் பகுதி நேர பணியாளர்களுக்கு 1000 ரூபாய் சிறப்பு மிகை ஊதியம் வழங்கப்படும். சி மற்றும் டி பிரிவைச் சேர்ந்த அனைத்து வகை தனி ஓய்வூதியதாரர்கள் ஆகியோருக்கும் ரூபாய் 500 பொங்கல் பரிசாக வழங்கப்படும். பன்னாட்டு வங்கியில் இருந்து 1900 கோடி ரூபாய் கடன் பெற்று மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டப்படும் என்று மத்திய சுகாதாரத்துறை இணை அமைச்சர் பாரதி பிரவீன் பவார் கூறினார். மத்திய மாநில அரசுகளின் பங்களிப்புடன் தமிழகத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் சுகாதார திட்டங்கள் பற்றிய அலுவல் ஆய்வுக் கூட்டம் மாமல்லபுரத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பாரதி பிரவீன் பவார், மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுவதற்கு பன்னாட்டு வங்கியிடம் இருந்து 1900 கோடி ரூபாய் கேட்டிருப்பதாகவும் அதற்கான நிதி மத்திய அரசின் அனுமதி பெற்று பட்ஜெட்டில் அறிவிக்கப்படும் என்றும் கூறினார். ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் கல்வி சார்ந்த திட்டங்கள் உள்ளிட்ட 13 திட்டங்களுக்கு கடந்த நிதியாண்டில் ஒரு ரூபாய் கூட நிதி ஒதுக்கவில்லை என்பது தகவல் அறியும் உரிமைச் சட்டம் மூலம் அம்பலமாகியுள்ளது. கடந்த 2021-22 நிதியாண்டு பட்ஜெட்டில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறைக்கு 4142 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதில் கல்வி சார்ந்த 33 திட்டங்களுக்கென தனியாக நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. இந்த திட்டங்கள் ஒவ்வொன்றிற்கும் எவ்வளவு நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது என்பது குறித்து மதுரையைச் சேர்ந்த RTI ஆர்வலர் கார்த்திக் தகவல் அறியும் உரிமைச் சட்டம் வாயிலாக கேள்வி எழுப்பியிருந்தார். அதில் 33 திட்டங்களில் வெறும் 20 திட்டங்களுக்கு மட்டுமே நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு 1423 கோடி ரூபாய் மட்டுமே செலவு செய்யப்பட்டுள்ளதாகவும் மீதம் 13 திட்டங்களுக்கு ஒரு ரூபாய் கூட நிதிச் செலவு ஒதுக்கவில்லை என்பதும் தெரியவந்துள்ளது. தமிழகத்தில் புதிதாக 25 ஆரம்ப சுகாதார நிலையங்கள் தொடங்கப்பட உள்ளதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சிதம்பரத்தில் உள்ள கடலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பச்சிளம் குழந்தைகளுக்கான தீவிர சிகிச்சை பிரிவு மையத்தை அமைச்சர்கள் MRK Panneerselvam, மா. சுப்பிரமணியன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். பின்னர் பேசிய அமைச்சர் மா. சுப்பிரமணியன், தமிழ்படுத்தப்பட்டுள்ள மருத்துவம் மற்றும் பொறியியல் துறை நூல்களை முதல்வர் ஸ்டாலின் வரும் 16ஆம் தேதி வெளியிட உள்ளதாக தெரிவித்தார்.
கோவை கார் வெடிப்பு வழக்கில் காவலில் எடுக்கப்பட்ட 5 பேரை இரண்டாவது நாளாக நகரின் பல்வேறு பகுதிகளுக்கு நேரில் அழைத்துச் சென்று NIA அதிகாரிகள் வாக்குமூலம் பெற்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக 9 பேர் கைது செய்யப்பட்டு சென்னை புழல் சிறையில் அடைக்கப்பட்டனர். இதில் ஃபெரோஸ்கான், உமர் ஃபாரூக், முகமது அசாருதீன், அப்சர் கான் மற்றும் ஃபெரோஸ் ஆகிய 5 பேர் காவலில் எடுக்கப்பட்டு அவர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் 5 பேரை சென்னையில் வைத்து விசாரணை நடத்திய NIA அதிகாரிகள் தற்போது அவர்களை கோவையில் உள்ள உக்கடம் அன்பு நகர் பகுதிக்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினர். அரசு ஊழியர் ஆசிரியர்களின் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து வரும் ஜனவரி 5ஆம் தேதி அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்கள் முன்பாக கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று ஜாக்டோஜியோ கூட்டமைப்பு அறிவித்துள்ளது. சென்னையில் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த அந்த கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் தாஸ், தங்கள் கோரிக்கைகளுக்கு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை எனில் ஜனவரி 8ஆம் தேதி மதுரையில் நடைபெறும் ஜாக்டோஜியோ உயர்மட்ட குழு கூட்டத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து முடிவெடுக்கப்படும் என்று கூறினார். தமிழக காவல்துறையில் காலியாக உள்ள இரண்டாம் நிலை காவலர் பணியிடங்களை நிரப்புவதற்காக நடத்தப்பட்ட தேர்வின் முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளன. தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் சார்பில் இரண்டாம் நிலை காவலர், சிறை காவலர் மற்றும் தீயணைப்பு வீரர் என 3552 பணியிடங்களுக்கு எழுத்துத் தேர்வு கடந்த நவம்பர் மாதம் நடைபெற்றது. அதற்கான தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளன. மொத்தமுள்ள 3552 பணியிடங்களுக்கு நடந்த தேர்வில் 18,671 பேர் உடற்திறன் தேர்வுக்கு அழைக்கப்பட உள்ளனர். இதில் 15,158 பேர் ஆண்கள், 3,513 பேர் பெண்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சென்னை விமான நிலையத்தில் வெளிநாடுகளில் இருந்து வந்த 400 பேரிடம் நடத்தப்பட்ட பரிசோதனையில் யாருக்கும் தொற்று உறுதி செய்யப்படவில்லை என்று விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்தனர். தமிழ்நாட்டுக்கு வரும் வெளிநாட்டு பயணிகளுக்கு கடந்த 24ஆம் தேதியில் இருந்து சோதனை செய்யப்பட்டு வருகிறது. இதுவரை சுமார் 15,000 பயணிகளுக்கு தட்பவெப்ப சோதனை செய்யப்பட்டுள்ளதாகவும் இதில் சுமார் 400 பயணிகளுக்கு RT-PCR பரிசோதனை செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் யாருக்கும் எந்தவித அறிகுறியும் தென்படவில்லை என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர். அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் அடுத்த 6 மாதங்களுக்கு மாதிரி சோதனை கருவிகளை முன்கூட்டியே வாங்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மருத்துவக் கல்வி இயக்குநரகம் அறிவுறுத்தியுள்ளது. இதுகுறித்து வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் ஆக்சிஜன் செறிவூட்டிகள் உயிரியல் மருத்துவ பொறியாளர்களிடம் சரிபார்க்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயன்படுத்தாத செறிவூட்டிகள் பாதுகாப்பான இடத்தில் சேமிக்கப்பட வேண்டும் என்றும் ஆக்சிஜன் சிலிண்டர்கள் அவசரகால பயன்பாட்டிற்கு தயாராக வைக்கவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. N95 முகக்கவசம், PPE kit உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் மருந்துகளும் மதிப்பீடு செய்யப்பட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. BF7 corona பரவல் அச்சம் எழுந்துள்ள நிலையில் அனைத்து சுற்றுலா தலங்களிலும் முகக்கவசம் கட்டாயமாக்கப்படும் என்று சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். நீலகிரி மாவட்டம் காக்காத்தோப்பு பகுதியில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரியின் கட்டுமான பணிகள் குறித்து அமைச்சர் ராமச்சந்திரன் ஆலோசனை நடத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழகம் முழுவதும் சுற்றுலா தலங்களில் முகக்கவசம் கட்டாயமாக்கப்படும் என்றும் முகக்கவசம் அணியாதவர்களுக்கு முகக்கவசம் வழங்க சுற்றுலாத்தல நிர்வாகங்கள் அறிவுறுத்தப்படும் என்றும் தெரிவித்தார்.
கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டவர்களின் மாதிரிகளை அனைத்து தனியார் மருத்துவமனைகள் மற்றும் தனியார் பரிசோதனை மையங்களும் தமிழ்நாடு பொது சுகாதார ஆய்வகத்திற்கு மரபணு வரிசை ஆய்விற்காக அனுப்பி வைக்க வேண்டும் என்று பொது சுகாதாரத்துறை இயக்குநர் செல்வ விநாயகம் உத்தரவிட்டுள்ளார். மத்திய சுகாதாரத்துறையின் தற்போதைய கோவிட் முன்னெச்சரிக்கை நெறிமுறைகளின்படி எந்த வகை கோவிட் வைரஸ் பரவல் இருக்கிறது என்பது கண்டறியப்பட வேண்டும் என்றும் அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பீகாரில் 4 வெளிநாட்டவர்களுக்கு கொரோனா தொற்று இருப்பது கண்டறியப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கயா விமான நிலையத்தில் நடத்தப்பட்ட சோதனையில் கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டது. இதையடுத்து தொற்று பாதிப்புள்ள அனைவரும் விடுதி ஒன்றில் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளனர். இவர்களில் 3 பேர் இங்கிலாந்து நாட்டில் இருந்தும் ஒருவர் மியான்மரில் இருந்தும் வந்துள்ளதாகவும் தகவல் வெளியான நிலையில் விசாரணையில் மதத் தலைவர் தலாய் லாமாவின் போதனை நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இவர்கள் வந்துள்ளது கண்டறியப்பட்டுள்ளது. கொரோனா தொடர்பான உண்மையான தகவல்களை மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் மான்சுக் மாண்டவியா அறிவுறுத்தியுள்ளார். கொரோனா பரவல் தொடர்பாக இந்திய மருத்துவ சங்க உறுப்பினர்கள் மற்றும் மருத்துவர்களுடன் காணொலி வாயிலாக அவர் ஆலோசனை மேற்கொண்டார். அப்போது பேசிய அமைச்சர், கொரோனாவின் பல்வேறு அம்சங்கள், தடுப்பு நடவடிக்கை மற்றும் மேலாண்மை அம்சங்கள் குறித்து பொதுமக்களுக்கு கற்பிக்குமாறு கேட்டுக்கொண்டார். கொரோனாவுக்கு எதிரான போரில் ஏற்கனவே செயல்பட்டது போன்று மருத்துவர்கள் தொடர்ந்து அர்ப்பணிப்புடன் பணியாற்றுவார்கள் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். கேரள முதல்வர் பினராயி விஜயன் டெல்லியில் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பேசவுள்ளார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொலிட் பீரோ கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக டெல்லி செல்லும் பினராயி விஜயன் இன்று காலை 10:30 மணிக்கு பிரதமரை அவருடைய இல்லத்தில் சந்தித்து பேசுகிறார். இந்த சந்திப்பின் போது மாநிலத்தின் கடன் வரம்பு, கே ரயில் திட்டம் போன்றவை குறித்து விவாதிக்கப்படலாம் என்று தெரிகிறது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவையும் சந்திக்க பினராயி விஜயன் அனுமதி கோரியுள்ளார். டெல்லியில் ராகுல் காந்தியை மக்கள் நீதி மய்யம் கட்சித் தலைவர் கமல்ஹாசன் சந்தித்தார். ராகுல் காந்தியின் இல்லத்தில் நடைபெற்ற சந்திப்பின் போது தேசிய ஒற்றுமை யாத்திரையில் பங்கேற்ற கமலுக்கு அவர் நன்றி தெரிவித்தார். ஒரு மணி நேரத்திற்கு மேல் நீடித்த உரையாடலின் போது இந்திய அரசியல் சாசனத்திற்கு ஏற்பட்டுள்ள ஆபத்துகள், மக்களிடையே பிளவையும் வெறுப்பையும் பரப்பும் மதவாத அரசியலுக்கு மாற்றாக ஒற்றுமை, அன்பை விதைக்கும் காந்திய அரசியலின் அவசியம் குறித்து இருவரும் தமது கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மண்டல பூஜையை ஒட்டி ஐயப்பனுக்கு தங்க அங்கி அணிவிக்கப்பட்டு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை மண்டல கால பூஜைக்காக கடந்த 16ஆம் தேதி திறக்கப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் மண்டல பூஜையின் போதும் ஐயப்பனுக்கு தங்க அங்கி அணிவிக்கப்படுவது வழக்கம். அதன்படி திருவிதாங்கூர் மன்னர் காணிக்கையாக வழங்கிய 453 பவுண்ட் எடை கொண்ட தங்க அங்கி கடந்த 23ஆம் தேதி ஆரன்முளா பார்த்தசாரதி கோவிலில் இருந்து புறப்பட்டு பம்பையை அடைந்தது. பம்பை கணபதி கோவிலில் பக்தர்கள் தரிசனத்திற்காக வைக்கப்பட்ட தங்க அங்கி மாலையில் ஐயப்பன் சன்னதிக்கு கொண்டு வரப்பட்டது. பின்னர் ஐயப்பனுக்கு தங்க அங்கி அணிவிக்கப்பட்டு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இந்த நிகழ்வில் தமிழக அமைச்சர் சேகர் பாபு பங்கேற்ற நிலையில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்கக் கோரி வரும் 28ஆம் தேதி திட்டமிட்டபடி அதிமுக சார்பில் முழு அடைப்பு போராட்டம் நடத்தப்படும் என்று அக்கட்சியின் கிழக்கு மாநில செயலாளர் அன்பழகன் கூறியுள்ளார். பண்டிகை காலம் என்பதால் முழு அடைப்பு போராட்டத்தை வாபஸ் பெறுமாறு வணிகர்கள் கோரிக்கை விடுத்த நிலையில் இந்த போராட்டம் தேவையற்றது என திமுக கூறியிருந்தது. இந்நிலையில் திட்டமிட்டபடி பந்த் போராட்டம் நடைபெறும் என்றும் திமுக தனது நிலைப்பாட்டை தெரிவிக்க வேண்டும் என்றும் அன்பழகன் கூறியுள்ளார். தளபதி 67 படத்தில் தான் நடிக்க உள்ளதை மன்சூர் அலிகான் உறுதிப்படுத்தியுள்ளார். விஜயின் 67வது படத்தை லோகேஷ் கனகராஜ் இயக்குவது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்ட நிலையில் இந்த படத்தில் விஜயுடன் இணைந்து நடிக்கிறீர்களா என்று மன்சூர் அலிகானிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு விஜய்க்கு வில்லனாக ஆரம்பத்தில் 10க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்ததாகவும் தற்போது நீண்ட இடைவெளிக்கு பிறகு அவருடன் மீண்டும் இணைய உள்ளதாகவும் பதிலளித்தார். உலகின் மிகப்பெரிய கட்டடமான புர்ஜ் கலிஃபாவில் துணிவு படம் புரமோஷன் செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஹெச் வினோத், அஜித்குமார் கூட்டணியில் உருவாகியுள்ள துணிவு படம் பொங்கலுக்கு திரைக்கு வரும் நிலையில் படத்தை விளம்பரம் செய்வதில் படக்குழு தீவிரம் காட்டி வருகிறது. அதன்படி சர்வதேச அளவில் பிரபல இடங்களான துபாயின் புர்ஜ் கலிஃபா மற்றும் நியூயார்க்கின் டைம்ஸ் ஸ்கொயர் பகுதிகளில் படத்தின் புரமோஷன் நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளதாக கூறப்படுகிறது. அனுஷ்கா சர்மாவின் சக்தா எக்ஸ்பிரஸ் படப்பிடிப்பு முடிவடைந்து விரைவில் நெட்ஃபிளிக்ஸில் வெளியாக உள்ளது. இந்திய மகளிர் கிரிக்கெட் அணி ஜாம்பவான் ஜூலன் கோஸ்வாமியின் வாழ்க்கையை மையப்படுத்தி சக்தா எக்ஸ்பிரஸ் என்ற படம் உருவாக்கப்பட்டுள்ளது. மொத்தம் 6 நகரங்களில் 66 நாட்களாக நடைபெற்று வந்த படப்பிடிப்பு முடிவடைந்ததை அடுத்து படக்குழுவினர் கேக் வெட்டி கொண்டாடினர். இதில் அனுஷ்கா சர்மா, ஜூலன் கோஸ்வாமி கலந்து கொண்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். அவதார் படத்தின் இரண்டாம் பாகம் வெளியான 10 நாட்களில் உலகளவில் 7000 கோடி ரூபாய் வசூல் செய்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. அவதார் படத்தின் முதல் பாக வெற்றியை தொடர்ந்து ஜேம்ஸ் கேமரூன் இயக்கிய Avatar the way of water படம் டிசம்பர் 16ஆம் தேதி வெளியானது. சர்வதேச அளவில் கவனம் ஈர்த்து வரும் அவதார் படம் இந்தியாவில் மட்டும் 300 கோடி ரூபாய்க்கும் அதிகமாக வசூல் ஈட்டியுள்ளது. குறிப்பாக அவெஞ்சர்ஸ் எண்ட் கேம் படத்திற்கு அடுத்தபடியாக இந்தியாவில் வெளியான மிகப்பெரிய ஹாலிவுட் படமாக உருவெடுத்துள்ளது. இந்திய கடல் பகுதியில் 10 பணியாளர்களுடன் நுழைந்த பாகிஸ்தான் படகை இந்திய கடலோர காவல் படையினர் கைப்பற்றினர். குஜராத் அருகே பிடிபட்ட படகில் 300 கோடி ரூபாய் மதிப்பிலான சுமார் 40 கிலோ போதைப் பொருட்கள், ஆயுதங்கள் மற்றும் வெடிபொருட்கள் கண்டெடுக்கப்பட்ட நிலையில் அவை பறிமுதல் செய்யப்பட்டன. இதையடுத்து படகில் வந்த 10 பேரையும் கைது செய்து கடலோர காவல் படையினர் விசாரணைக்காக படகை ஓகா நகருக்கு கொண்டு சென்றனர். இலங்கை முன்னாள் அதிபர் கோட்டாபய ராஜபக்ஷ தனது குடும்பத்தினருடன் அமெரிக்காவுக்கு புறப்பட்டுச் சென்றார். கோட்டாபய ராஜபக்ஷ, மனைவி அயோமா ராஜபக்ஷ, மகன் தமிந்த மனோஜ் ராஜபக்ஷ, மருமகள் மற்றும் பேத்தி என 5 பேரும் கொழும்பு கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து எமிரேட்ஸ் விமானத்தில் புறப்பட்டுச் சென்றனர். கொழும்புவிலிருந்து அமெரிக்காவுக்கு நேரடி விமான சேவை இல்லை என்பதால் அவர்கள் முதலில் துபாய் சென்று அங்கிருந்து அமெரிக்கா செல்வதாக விமான நிலைய வட்டாரங்கள் தெரிவித்தன. இலங்கையில் நடைபெறவுள்ள சுதந்திர தின விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்வதற்கு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி இலங்கையில் 75வது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட உள்ளது. இந்நிலையில் விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்வதற்கு மத்திய அமைச்சர் ஜெய்சங்கருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியுடன் பிரதமர் நரேந்திர மோடி தொலைபேசியில் உரையாடினார். அப்போது அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள G20க்கு இந்தியா தலைமை தாங்குவதற்கு உக்ரைன் அதிபர் வாழ்த்து தெரிவித்தார். போரை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்ற தனது அழைப்பை மீண்டும் வலியுறுத்திய பிரதமர் மோடி, இருதரப்பும் பேச்சுவார்த்தை மற்றும் ராஜதந்திரம் மூலம் தங்கள் கருத்து வேறுபாடுகளுக்கு நிரந்தர தீர்வை காண வேண்டும் என்றார். இந்த ஆண்டு தொடக்கத்தில் உக்ரைனில் இருந்து திரும்பிய இந்திய மாணவர்களின் கல்வியை தொடர ஏற்பாடு செய்யுமாறு உக்ரைன் அதிபரிடம் பிரதமர் மோடி கேட்டுக்கொண்டார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஆளுநர் உரையுடன் ஜனவரி 9ஆம் தேதி தமிழக சட்டப்பேரவை கூடுகிறது. சபாநாயகர் அப்பாவு அறிவிப்பு. ஆசிரியர்கள் மற்றும் தமிழக அரசின் சி மற்றும் டி பிரிவு ஊழியர்களுக்கு பொங்கல் பரிசு. தமிழக அரசு அறிவிப்பு. தமிழகத்தில் பொது இடங்கள், மருத்துவமனை வளாகங்களில் கட்டாயமாக முகக்கவசம் அணிய வேண்டும். சுற்றுலா தலங்களிலும் முகக்கவசம் கட்டாயம் என உத்தரவு. அதிமுக மாவட்ட செயலாளர்களுடன் இடைக்கால பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இன்று ஆலோசனை. அடுத்த கட்ட நடவடிக்கை பற்றி விவாதிக்க வாய்ப்பு. இந்திய மாணவர்களின் மருத்துவ கல்வியை தொடர ஏற்பாடு செய்யுங்கள். உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியுடன் தொலைபேசியில் உரையாடியபோது பிரதமர் மோடி வலியுறுத்தல். இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.